Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் naanumvlogger. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நான் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக இருக்கேன். gold வாங்குறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் உள்ள ஒரு கனவு. அந்த கனவை ஃபுல்லாக களைச்சி விட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா முன்னாடிலாம் யார் வேணாலும் gold வாங்கலாம், எவ்வளோ வேணாலும் வாங்கலாம். பட் ஆனால் ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்குது. அது என்னங்கிறத நான் போக போக சொல்கிறேன். பட் இருந்தாலும் இந்த gold வாங்குறதுல ஏன் இவ்வளோ ஸ்ட்ரிக்ட் பண்ணாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரில. என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூலேயும் பார்த்தா ஒரு விஷயம் தோணுது. ஸோ அது அண்ட் then இந்த gold பற்றின ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ, எவ்வளோ தான் ஊருக்கு எடுத்துகிட்டு போகலாம், எத்தனை வருஷம் இருந்தால் எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிற டவுட்ஸ் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ அதை பற்றி சொல்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக gold வாங்குறதுங்கிறது எல்லாரோட கனவு. ஸோ கனவை தாண்டி அப்ராடில் இருக்கிற எங்களுக்கு ஈஸியாக அமௌண்ட்டை சேர்த்து வைக்கிறது எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த gold தான். ஏன்னா நம்ம ஊர்லலாம் நம்ம சீட்டு போடுவோம், அதிகபட்சம் ஒரு மாதத்துக்கு ஆயிரரூவா போடுவோம். நம்ம ஒரு பத்தாயிரரூவா சேர்றதுக்கே ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட நெருங்கிரும். அதை வச்சுட்டு இப்போலாம் ஒரு கிராம் கூட வாங்க முடியாது, அந்த அளவுக்கு கோல்டோட ப்ரைஸ் ஹெவி ஆகிடுச்சு. பட் ஆனால் குவைத் அப்படின்னு கிடையாது, எல்லா கண்ட்ரிலையுமே அப்ராடில் மேக்ஸிமம் பொறுத்த வரைக்குமே gold வந்து நம்ம ஈஸியாக வந்து சேவ் பண்ணி வைக்க முடியும் அமௌண்ட். ஏன்னா சீட்டு கட்டுறதா இருக்கட்டும். அதே போல் இன்னொரு பெரிய விஷயம் என்ன, நிறைய பேர் இங்கே gold வாங்குறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம இந்தியாவை கம்பேர் பண்ணுறதுக்குள்ளே ஸோ குவைத்தில் gold வந்து குவாலிட்டி நல்லாயிருக்கும் அப்படி சொல்லுவாங்க. குவைத்துன்னு கிடையாது, அண்ட் the gulf countries. So இங்கே வந்து gold குவாலிட்டி நல்லாயிருக்கும். நம்ம ஊரில் டுவெண்ட்டி டூ கேரட்டே இங்கே வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட் gold வந்து அந்த ரேஞ்சில் இருக்கும். ஸோ அதனால் இங்கே வாங்குகிற டுவெண்ட்டி டூவே நம்ம ஊரில் வாங்குகிற டுவெண்ட்டி ஃபோருக்கு ஈக்குவலு அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அதே போல் gold வந்து நிறைய பேர் இங்கேருந்து கல்யாணம் மெயினாக வாங்கிட்டு போகிறது எதுக்காகனா, வீட்டில் இருக்கிற பசங்களுக்கு மேரேஜ் அப்படிங்கும் பொழுது இங்கேருந்து அந்த gold வாங்கிட்டு போவாங்க. அப்போல்லாம் அந்த கோல்டை வாங்கி ஊருக்கு போகிறவங்க தெரிஞ்சவங்கள்ட்ட கொடுத்து விடுவாங்க. சில பேர் வந்து யார்கிட்டயாச்சும் கொடுத்துட்டு நான் உனக்கு அடிஷ்னலாக ஒரு ஐயாயிரரூவா மூவாயிரரூவா தரேன், நீ இதை கொண்டு போய் என் வீட்டில் டெலிவரி பண்ணிட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் போயிட்டு தான் இருக்குது. ஆனால் இப்போது இந்த குவைத் கவர்மெண்ட் போட்டிருக்க ரூல்ஸ் வந்து எப்படின்னா, நீங்கள் வந்து பேங்க் அக்கௌண்ட் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து gold வாங்க முடியும். அதாவது எப்படின்னா, எந்த வித gold ஷாப்லேயுமே எந்த gold ஷாப்லேயுமே கேஷுங்கிறதே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஒன்லி பேங்க் கார்டு தான், இல்லை பேங்க் டிரான்சாக்ஷன். ஸோ இது மட்டும்தான் அக்செப்ட் பண்ணுறாங்க, கேஷ் not accept. So இதனால் எங்கே பாதிக்குது அப்படின்னா, குவைத் பொறுத்த வரைக்கும் எல்லாராலையும் இந்த பேங்க் அக்சஸ் பண்ணுறது அப்படிங்கிறது பாசிபிள் இல்லை. ஏன் அப்படின்னா, இந்த பேங்க் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா டென் டு டுவெண்ட்டி கேடி நம்ம வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நான் வந்து பேங்க் ஒன்று வச்சுருக்கேன், அது டோட்டலி ஃப்ரீ. அது வந்து சில பேருக்கு தான் இந்த பேங்க் வந்து எப்படி ஓப்பன் பண்ணணுங்கிறது தெரியும், சில பேருக்கு தெரியாது. இப்போ நான் வந்து யங்கர் ஜெனரேஷன் இல்லையா, இப்போ ஏதோ ஜென்சின்னு சொல்கிறாங்க, ஸோ அந்த ஜென்ரேஷன். ஸோ இதே பழைய ஆள்லாம் இருக்காங்க, அவங்களுக்குலாம் ஃபோன் எடுத்தால் ஃபோன் பேசுகிறது வைக்கிறது இந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் தெரியும்.
இந்த எப்படி இந்த பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, அதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த gold வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. அதே போல் முன்னாடி gold வாங்கி எல்லார் கையிலையும் கொடுத்து விடுவோம். இப்போ அது எல்லாமே பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா சப்போஸ் எனி அதர் ப்ராப்ளம் வந்தாலும் gold உங்கள் நேமில் இருக்கா அப்படிங்கிறத பார்ப்பாங்க. ஸோ இந்த ஒரு ரீசனால் நீங்கள் gold வாங்குறீங்கன்னா உங்கள் நேமில் வாங்குங்க. ஏன்னா இப்போ கோல்டோட ப்ரைஸ் ஹையாக இருக்கிறதுனால நிறைய பேர் அங்கேருந்து காசு இங்கே அனுப்பி இங்கே வாங்குறாங்க அப்படிங்கிற ஒரு இதனால தான் இந்த மாதிரி ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ பேங்க் அக்கௌண்ட் இல்லாதவங்களாம் நகை வாங்க முடியாதா அப்படின்னு கேட்பீங்க. முடியும். ஆக்சுவலாக இந்த ரூல்ஸ் இப்போ தான் கொண்டு வந்தாங்க. நாங்கள் கேஷ் அக்செப்ட் பண்ண மாட்டோம், ஒன்லி கார்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் கார்டு, அதாவது பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்காங்க அப்படின்னா ஸோ அந்த அமௌண்ட் வந்து நீங்கள் கார்டு மூலியமா பே பண்ணிக்கலாம். இல்லைப்பா என்னால் அதெல்லாம் முடியாது, நானே சிங்கிளாக போவேன் சிங்கிளாக வருவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பேங்க் அக்கௌண்ட் தான் ஓப்பன் பண்ணி ஆகணும். ஸோ பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Kuwait la சேலரி. ஸோ மெயினாக நீங்கள் வந்து சேலரி ஃபோர் ஹண்ட்ரட் சம்திங் வாங்குற மாதிரி இருந்தால் தான் உங்களால் பேங்க் அக்கௌண்ட்டே ஓப்பன் பண்ண முடியும். இடையில சொன்னாங்க பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு எந்த விதமான சேலரி ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை, ஸோ ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்னு. அது எல்லா பேங்க்லையும் கிடையாது. சில பேங்க்ல மட்டும் நீங்கள் எந்த விதமான சேலரி ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. ஸோ நீங்கள் போயிட்டு பேங்க் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். அதுக்கு ten to twenty K D charges இருக்கும். ஸோ அது நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவும் இயர்லி இயர்லி கட் பண்ணுறதா அந்த பேங்க் யூஸ் பண்ணுற யூசர்ஸ் சொன்னாங்க. ஸோ அதை வச்சு எனக்கு தெரியும். நான் இப்போ என்ன பேங்க் யூஸ் பண்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிடின்னு சொல்லிட்டு ஒரு பேங்க். இது வந்து அந்த பேங்க்குக்கான ப்ரொமோஷன் கிடையாது. நேற்று ரீல்ஸ் போட்டதை வச்சு கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க, அந்த பேங்க்குக்கு நீ ப்ரொமோஷன் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு. இது எந்த விதமான ப்ரொமோஷன்ஸும் கிடையாது. இது வந்து ஒரு ஃப்ரீ அக்சஸ். எப்படி இங்க குவைத்ல இருக்கிற நம்ம தமிழ் மக்களுக்கு நான் நல்ல செய்தியெல்லாம் எடுத்து சொல்லிட்டு இருக்கோம், அந்த மாதிரியான ஒரு செய்தியை தான் இதுவும் சொல்றேன். ஸோ யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த பேங்க் வந்து எப்படி அக்சஸ் பண்றது, ஃபர்ஸ்ட் எப்படி யூஸ் பண்றதுங்கிறத சொல்றேன். இது வந்து சிடி வர்பா அப்படிங்கிற பேங்க் குவைத்ல இருக்கிற நிறைய பேர் யூஸ் பண்றாங்க. இது இதை வந்து ஆர்டிகல் எயிட்டீன்ல இருக்கிறவங்களும் யூஸ் பண்ண முடியும், ஆர்டிகல் டுவெண்ட்டில இருக்கிறவங்களும் யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ ஈஸியா யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு எந்த விதமான பேமெண்ட் கட்டணும்னு அவசியம் கிடையாது. எந்த விதமான ஒரு ஒரு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் பே பண்ணணுங்கிறது எதுவுமே கிடையாது. ஆக்சுவலாக நான் குவைத்துக்கு வந்து எனக்கு ஒன் மந்த் ஆர் டூ மந்த்ல எனக்கு இந்த சிவில் ஐடி கார்டு வந்துச்சு. வந்த பிறகு ஓப்பன் பண்ணேன். ஸோ இந்த பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்றதுக்கு உங்ககிட்ட இருக்கிற சிம் வந்து, அதாவது நெட்டு கால் இது ரெண்டுமே இருக்கிற மாதிரியான சிம் இருக்கணும். எதுக்காக அப்படின்னா, ஏன்னா அந்த கார்டு டெலிவரி ஆகுறது அவங்க கால் பண்ணி தான் சொல்லுவாங்க, வாட்ஸ்அப் கால் பண்ண மாட்டாங்க. ஸோ நிறைய பேர் இந்த தப்பு பண்ணிட்டு கார்டு எனக்கு வரல வரல அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது ஒரு மிஸ்டேக் இருக்கு. ஸோ இப்போ நீங்க காலும் நெட்டும் உள்ள மாதிரி சிம் வச்சிருக்கீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் உங்களோட வேலிட் சிவில் ஐடி. ஸோ இதை வச்சுட்டு அந்த ஆப்பை நீங்க இன்ஸ்டால் பண்ணி நார்மலா ஓப்பன் பண்ணீங்கன்னா ஜஸ்ட் நார்மல் பேசிக் கொஸ்டின்ஸ் தான் கேட்கும். ஸோ அந்த கொஸ்டின் எல்லாத்தையும் மூவ் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா ஃபைனலா உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் ஆகிடும். ஒன் ஆர் டூ வீக்ஸ்ல உங்களுக்கு திரும்பி லாகின் பண்றதுக்கு மெசேஜ் வரும். ஸோ லாகின் பண்ணி அப்போ நீங்க ஒரு வீடியோ மட்டும் அதுலேயே வரும். ஸோ எனக்கு வந்து இந்த பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்றதுக்கு நான் இன்ட்ரெஸ்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ்ல லெட்டர்ஸ் போட்டுருக்கோம். அது ஒரு வீடியோவை எடுத்து நீங்க சென்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் ஆயிடும். ஸோ உங்களுக்கு ஒரு அதுல இருந்து ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸ்ல உங்களுக்கு கார்டு டெலிவரி ஆயிடும். ஸோ நிறைய பேர் கார்டு எனக்கு டெலிவரி ஆக மாட்டேங்குது, ஒன் மந்த் ஆகுது, ஃபோர் மந்த் ஆகுதுலாம் சொல்றீங்க. அதுக்கு ரீசன் உங்களோட சிம்மா கூட இருக்க பாசிபிள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களோட சிம் கரெக்டா இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கார்டு ஒன் ஆர் டூ வீக்ல டெலிவரி ஆயிடும். கார்டு டெலிவரி ஆன பிறகு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, திருப்பியில ஏதாச்சும் ஒரு கெனிட்ல பக்காலால எங்கேயாச்சும் போனீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட கெனிட் மிஷின் இருக்கும். அந்த கெனிட் மிஷின்ல போட்டு பாஸ்வேர்ட் செட் பண்ண சொல்லும். ஒன்ஸ் பாஸ்வேர்ட் செட் பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே பக்காவா ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். அதுல நீங்க யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். எப்போ இந்த கார்டு முடிச்சு கார்டு ரினியூவல், அதாவது இந்த கார்டோட வேலிடிட்டி டூ த்ரீ இயர்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ டூ த்ரீ இயர்ஸ் கொடுக்கும்போது அந்த கார்டு முடிஞ்ச பிறகு அடுத்த கார்டு வந்து நீங்க எதுவுமே பண்ண வேணாம். அவங்களுக்கு கார்டு எக்ஸ்பீரி ஆகும் போதுன்னு தெரிஞ்சுட்டுனா அவங்களே அந்த கார்டு எக்ஸ்பீரி ஆகிறதுக்கும் பத்து நாளைக்கு முன்னாடியே உங்க கையில கார்டு கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு இந்த கார்டோட வேலிடிட்டி முடிஞ்சிச்சோ உடனே அடுத்த கார்டு எடுத்து நான் போட்டேன், ஆட்டோமேட்டிக்கா ஒர்க் ஆகிட்டு. ஸோ இதுல எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லை. கார்டு சார்ஜஸும் சொல்லிட்டு ஒன் கேடி அவங்க அதுக்கு கேட்பாங்க. ஸோ அதை மட்டும் நம்ம பே பண்ணிக்க வேண்டியதுதான். கேட்கலாம் மாட்டாங்க, அக்கௌண்ட்ல இருந்து அவங்களே உருவிடுவாங்க. ஸோ இது மட்டும் தான். மற்றபடி எக்ஸ்ட்ரா அடிஷனல் அமௌண்ட்லாம் எதுவுமே உருவுனது கிடையாது. கிட்டத்தட்ட நான் என் கடைக்கு வர ஒர்க்ஸாக இருக்கட்டும், ப்ளஸ் என் ஓனரோட சம் அமௌண்ட்ஸ் டிரான்சாக்ஷன்ஸ், பெரிய பெரிய அமௌண்ட் டிரான்சாக்ஷன்ஸும் நான் பண்ணியிருக்கேன். இதனால எந்த விதமான ப்ராப்ளம்ஸும் எனக்கு வரல. ஸோ யூசர் ஃப்ரெண்ட்லியா இருக்கு, நல்லா இருக்கு. இது எந்த விதத்துலயும் எனக்கு ப்ரொமோஷன் கிடையாது. இது உங்களோட ஓன் ரிஸ்க்ல தான் நீங்க ஓப்பன் பண்றீங்க. அதே போல இல்லப்பா எனக்கு இந்த ஃபோன் பத்திலாம் எதுவுமே தெரியாது, பட் ஆனா எனக்கு கார்டு வேணும்னு நினைக்கிறேன். நீங்க குவைத் சிட்டில முர்காப், ஸோ அங்க வந்து முபார்க்கியா சூ பக்கத்துல லூலு பெரிய கண்ணாடி மாளிகை இருக்கும்ல, ஸோ அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர்ல வர்பா சிடி வர்பா பேங்க்னே இருக்கும். ஸோ அங்கே நீங்க போகலாம். ஃப்ரைடே ஓப்பன்ல இருக்குமாடா அப்படின்னு கேட்டால் எஸ், ஃப்ரைடேவும் ஓப்பன்ல இருக்கும். நீங்க ஃப்ரைடே வந்து சம்டைம்ஸ் மட்டும் தான் ஓப்பன்ல இருக்கும். அதை நீங்க கூகுளில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்க அங்கே போனீங்க அப்படின்னா அவங்க உங்கள்கிட்ட வேலிட் சிவில் ஐடி கேட்பாங்க, உங்களோட மொபைல் நம்பர். ஸோ இதெல்லாம் வச்சு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு உங்களுக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கிரியேட் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த ஆப்ல போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓகே ஆயிடும். கரெக்டான வேலிட் அட்ரஸ் கொடுத்தீங்க அப்படின்னா கார்டுமே உங்களுக்கு டெலிவரி ஆயிடும். இந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன் இருக்கு. உங்களுக்கு எனி அதர் இந்த பேங்கை பத்தின டவுட்ஸ் இருந்தாலுமே நீங்க டேரக்டா அவங்கள்ட்ட போயிட்டு டீட்டெயில்ஸ் கேட்டுக்க முடியும். இப்போ பேங்கோட ப்ராப்ளம் முடிஞ்சிட்டு ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா இந்த gold. ஸோ நீங்க ஒரு ஷாப்க்கு போய் gold வாங்க போறீங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு குவைத்ல நிறைய gold ஷாப் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நான் எங்க gold அதிகமா வாங்குவேன் அப்படின்னா Malabar gold and diamonds. So இங்கே தான் நான் gold வாங்கியிருக்கேன். எதனால அப்படின்னா இங்க நான் சீட்டு போடுற ஒரு மெத்தட் இருக்கு. அது இங்க மட்டும் இல்ல, இங்க ஜோ ஆலுக்காஸ் இருக்கு, கல்யாண் ஜுவல்லர்ஸ் இருக்கு, சம்திங். ஸோ இதுல எல்லாத்துலயுமே இந்த சீட்டு கட்டுற மெத்தட் இருக்கு, மந்த்லி மந்த்லி பே பண்றது. ஸோ இந்த மந்த்லி மந்த்லி பேமெண்ட் மெத்தட் வந்து நமக்கு ரொம்பவே ஒரு சேவிங்ஸா இருக்கும். எப்படி சொல்றேன் அப்படின்னா, நீங்க இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் கேடி சீட்டு கட்டுறீங்க அப்படின்னா அந்த டுவெண்ட்டி ஃபைவ் கேடியை அமௌண்ட்டா எடுத்து வைக்காம அந்த டுவெண்ட்டி ஃபைவ் கேடிக்கு அன்னைக்கு கோல்டோட ரேட் என்ன அப்படிங்கிறத அவங்க எடுத்து ஸ்டோர் பண்ணிடுவாங்க. ஸோ நம்மளோட என்ன என்ன அமௌண்ட் இப்போ gold ரேட் ஏறி இருந்தாலும் இறங்கி இருந்தாலும் ஸோ நமக்கு தான் அது வந்து பெனிஃபிட். ஃபைனலாக இது நம்ம ஒன் இயர் கழிச்சு முடிக்கும் போது அடிஷனல் போனஸ் வேற கொடுக்குறாங்க. இந்த போனஸ்லாம் ஃபைனலாக மேக்கிங் சார்ஜஸ் அது இதுன்னு போட்டு மைனஸ் பண்ணி விட்டுருவாங்க. அதனால கூட ஒரு போனஸ் கொடுக்கறதுக்கு பாசிபிள் இருக்கு. பட் இங்க இருந்து gold நம்ம சேர்த்து ஊருக்கு எடுத்துட்டு போனோம் அப்படின்னா ஒன் இயர்ல ஸோ இது ஒன்று தான் எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல வழி. மொத்தமா நம்ம காசு வச்சிருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு விதத்துல செலவு வந்துகிட்டு தான் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் கோல்டுல இன்வெஸ்ட் பண்ற நீங்க இந்த மாதிரியான ஒரு ஸ்கீம் இருக்கு. ஸோ அதை யூஸ் பண்ணி குவைட்ல கோல்டை வந்து சேமிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஊருக்கு எவ்வளவு தான் எடுத்துட்டு போக முடியும் அப்படின்னு பல பேருக்கு பல டவுட்ஸ் இருக்கு.
ஆக்சுவலா கவர்மெண்டோட ரூல்ஸ் என்ன அப்படின்னா, நீங்க இருபது கிராம் gold எடுத்துட்டு போகணும். அப்பாடான்னு சந்தோஷப்படாதீங்க. அந்த இருபது கிராம் கோல்டோட வேல்யூ ஐம்பதாயிரத்துக்குள்ள இருக்கணும். என்னடா உளர்ற அப்படின்னு கேட்டா, ஆக்சுவலா ஒரு மென் ஐம்பதாயிரம் ரூபாய்க்குள்ளதான் நம்ம gold எடுத்துட்டு போக முடியும். ஒரு உமன் ஒன் லேக் உள்ள gold எடுத்துட்டு போக முடியும். இதுதான். அதுவும் நீங்க ஒன் இயர் குவைத்ல ஸ்டே பண்ணிருக்கணும். குவைத்தும் கிடையாது, அப்ராட்ஸ். ஸோ நீங்க அப்ராட், அதாவது எந்த நாட்டுல இருந்து வீடியோ பாக்குறீங்களோ எடுத்துக்கலாம். gold நீங்க போய் வாங்க போறீங்க அப்படின்னா உங்களோட நேம், உங்களோட சிவில் ஐடி கார்டு கொடுத்து வாங்குங்க. அதுதான் எந்த ஒரு ப்ராப்ளம் வரும் பொழுதும் கிளைம் பண்றதுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ நீங்க வந்து யாராச்சும் ஃப்ரெண்ட் அனுப்பி விட்டு வாங்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரி வாங்கும் பொழுது அதை நீங்க எடுத்துட்டு போகும்பொழுது ஸோ ப்ராப்ளம் வரும். உங்க பேர்ல எடுத்து நீங்க எடுத்துட்டு போறீங்கன்னா அதை உங்க நேம்ல வாங்கிக்கோங்க. அதுதான் வந்து நமக்கும் பெஸ்ட்டு. ஊருக்கு போகும் பொழுதும் கஸ்டம்ஸ்ல எதுவும் ப்ராப்ளம் வந்தாலும் நம்ம ஈஸியா கிளைம் பண்ண முடியும். ஏன்னா நம்ம இங்க வந்து ஒன்றும் கொட்டி கிடக்கிறத அள்ளி எடுத்துட்டு போய் நகை வாங்கிட்டு போல, எல்லாரும் உழைச்சி சம்பாதிக்கிறோம். நம்ம உழைக்கிற காசு நம்மளை விட்டு எங்கேயும் போகாது. பட் ஆனா இந்த ஏர்போர்ட்ல கோல்டுக்கு பண்ற பஞ்சாயத்து இருக்கு பாருங்க, அது சம்டைம்ஸ் நம்ம அவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சதும் நம்ம கைவிட்டு போயிடக்கூடாது ஒரு சின்ன தப்புனால அப்படிங்கிறதுனாலதான் ஸோ உங்க நேம்ல நீங்க gold வாங்கிக்கோங்க அப்படின்னு நான் சொல்றேன். ஸோ இதை எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்க. அதே போல gold பார், gold காயின்ஸ் வந்து எடுத்துட்டு போறதுக்கு அலௌடு கிடையாது. அதே மாதிரி நீங்க எங்க போய் இங்க சீட்டு கட்டினாலும் அவங்களுமே காயின் ஆர் gold பாரா தரமாட்டாங்க. ஸோ உங்களுக்கு பெஸ்ட்டு நீங்க நகையா எடுத்துக்கிறது வந்து ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். அதே போல ஒரு ஒரு நாளைக்கும் கோல்டோட ரேட் ஏறிக்கிட்டே போகுது. ஸோ எவ்வளோ பக்காவா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியுமோ இன்வெஸ்ட் பண்ணி சேருங்க. நிறைய பேர் ஒரு நிறைய கனவோட ஓடிக்கிட்டு இருக்கோம், என்னையும் சேர்த்து தான் நானும் சொல்றேன். ஸோ அந்த கனவு எல்லாருக்கும் கண்டிப்பா ஒரு நாள் நிஜமா நடக்கும். All the best. So next ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுவோம். உங்களுக்கு எதை பத்தின வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோல உங்க எல்லாரையும் நான் வந்து மீட் பண்றேன். பாய் பாய், சி யூ. நான் உங்கள் naanumvlogger.